எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. சாயப்பாவோட அதி அற்புதமான லீலைகளை நாம் எல்லாரும் பார்த்துட்டு வரோம். மற்றவங்களுக்கு நடக்கும்போது நம்மளுக்கு நடக்காதா அப்படின்ற ஒரு ஏக்கம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். நம்ம ஆணித்தரமான ஒரு ஆழமான நம்பிக்கையை வைக்கும்போது தான் நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறுது. நம்மளோட பிரார்த்தனைகள் மட்டும் இல்லாமல் எல்லாத்தோடைய பிரார்த்தனைகள் கூட நிறைவேறுது. ஆனால் நீங்கள் ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை வச்சு அவர்கிட்ட கேட்கணும். உங்கள் வாழ்க்கை சூப்பராக அமையிறதுக்கு எல்லா வகையான பிளான்களையும் அவர் செஞ்சுக்கிட்டு கொடுக்குறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நானே சாயப்பா கிட்ட இது சொல்லணும் அதை சொல்லணும், ஏன் சாயப்பா இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவரை போய் அங்கே பார்க்க போகும்போது எனக்கு எல்லாமே மறந்துடும். அழகான கண்ணை பார்த்தாவே சூப்பராக மறந்து போயிடும். என்ன பேசுறது கூட தெரியாது, அமைதியாக வந்துடுவேன். இப்போ நான் வீட்டில் உட்காந்து புலம்பிகிட்டு இருக்கேன்ல, அது எல்லாமே அவருக்கு தெரியும் தானே. அதனால் அவர்கிட்ட சொல்கிறதுக்கு எந்த விஷயமுமே இல்லை. அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். புரியாதவங்களுக்கு தான் தெரியாது, அவர் எதையுமே பார்க்க மாட்டார். கடவுள்கிட்ட போய் சொல்லணும் சொல்லணுங்கிறாங்க. நம்ம அப்பாவுக்கு எப்படி நம்மளோட வேதனைகள் புரியாமல் போகும்? எல்லாமே தெரியும். சாயப்பாவோட டிவோட்டிஸ் எல்லாருமே போய் அவருக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் அழுகுறாங்க, சில பேர் கெஞ்சுறாங்க, சில பேர் சண்டை போடுறாங்க, வேறு சிலர் அவரை மிரட்டக்கூட செய்கிறாங்க. சிலருக்கு அவர் தாய் தந்தை, சிலருக்கு அவர் நண்பர், சிலருக்கு சகோதரர், சிலருக்கு குருவாக அவர் இருப்பதால் இப்படியெல்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் நம்ம எல்லாருக்குமே அவர் கடவுள் தான், நமது ஆன்மா அவர் தான், நமது தைரியம் அவர் தான், நம்மளோட பலம் அவர் தான், நமது மனோதிடமும் அவர் தான். நமக்கு எல்லாமே சாய் தான், சாய் தான் எல்லாமே. எங்கே பார்த்தாலும் சாய்மயம்தான். எனக்கு கூட தைரியமாக இருந்து வழி நடத்துகிறாரு. ஒத்த பைசா கையில் இல்லாட்டி கூட நான் என்ன செய்ய முடியணும்னு நினைக்கிறேனோ அதை செய்யறதுக்கு உண்டான வழித்தடத்தை காட்டுறாரு. தைரியத்தோடு நீ போன்னு சொல்கிறாரு. உன் குழந்தைங்களை இந்த வழியில் ஊக்கப்படுத்து, இந்த வார்த்தைகள்னால ஊக்கப்படுத்துன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரியெல்லாம் நான் ஓரளவுக்கு சாயப்பாவோட குழந்தையா இருக்கிற நான் அதெல்லாம் செய்கிறனால ஓரளவுக்கு நடக்குது. நான் ஒரு புரிதலுக்காக தான்ப்பா சொன்னேன். ஏன்னா நான்றதே அந்த வார்த்தையை தவிர்த்துக்கணும் நம்ம சொல்கிறதுக்கு. அவரோட குழந்தைங்க நம்ம எல்லாத்துக்கும் அப்படி தான், சரிங்களா? நானுன்றது நம்ம எல்லாரும் சேர்ந்து தான். நம்மளுக்கு என்ன பிரார்த்தனைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் அவர்கிட்ட வைங்க. அது சாதிக்க முடியாத அற்புதங்களை நம்மளுக்கு நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை சாதிச்சு விடும். ஏனெனில் பிரார்த்தனைகளும் நம்பிக்கையால் விளைபவை தான். எனவே உங்கள் நம்பிக்கையை உறுதியாகவும் பொறுமையை தளர்வின்றியும் வைத்து கொள்ளுங்கள். சாத்தியமில்லாதவற்றையும் சாத்தியமாக்கி விடுவார் நம் பாபா. என்னோட ஒரு அனுபவத்தில் சொல்கிறேன்.
ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். ஒரு விஷயம் எனக்கு வீடு சம்மந்தப்பட்டது. அந்த வீடு சம்மந்தப்பட்டது வந்து நடக்கவே நடக்காதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. அப்போ என்னடா செய்யறதுன்னு தெரியாமல் நான் முழிச்சிட்டு இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்தை அழகாக நடத்தி காமிச்சார். எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போகிறாங்க, இந்த விஷயம் நடக்கவே நடக்காமல் இருந்தது, எப்படி இது நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்பட்டு போனாங்க. அப்படி ஒரு அதி அற்புதமான உன்னதமான நம்ம சாயப்பா நம்ம கூட இருக்கும்போது எதுக்குமே கலங்கக்கூடாது. எல்லாம் வரத்தான் செய்யும், நம்ம கதி கலங்கி போகிற அளவுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் நமக்கெல்லாம் இது நடக்குதா அப்படின்ற நம்ம வியந்து போகிற அளவுக்கு நம்ம வாழ்க்கை மாறும்போது ஒவ்வொரு செகண்டும் நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், எனக்கெல்லாம் இது நடக்குதா, எனக்கு அதெல்லாம் எதுக்கு நடக்குதா அப்படின்னு நினச்சி ஆச்சரியப்படுற அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை தரம் மாறும்போது தான் அவர் மேலே முழு நம்பிக்கை வருது. நான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறதுக்கு காரணமே அவர் பல அற்புதங்களை என் வாழ்க்கையில் நடத்தி வச்சது தான். இவங்களுக்கு மட்டும் அற்புதம் செய்கிறாரு, ஏன் எங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாருன்னு கேட்குறீங்களா? உங்களுக்கு எல்லாமே இந்த ஆசீர்வாதம் எல்லாமே அவருக்கு கிட்டிருந்து வந்தது தாங்க. நீங்கள் எல்லாரும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் கூட அதை கடந்து போகக்கூடிய ஒரு அதி அற்புதமான சக்தியை உங்களுக்கு அவர் கொடுப்பாரு. ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? என்னைய சாயப்பா வழி நடத்துகிறாரு, எனக்கு இந்த ரூட்டை காமிக்கிறாரு, என்னை இதை செய்யுன்றாரு, இதை செய்ய வேணான்னு சொல்கிறாரு. இப்படியெல்லாம் நீங்கள் உங்களை பற்றி நினச்சிக்கிட்டாதான், ஒரு நேர்மறையான சிந்தனைகளை நம்மக்கிட்ட வளர்த்துக்கிட்டாதான் நம்மளது எல்லாமே வாழ்க்கையில் நேர்மறையான ஒரு எண்ணங்களாக அமைஞ்சு நம்மளுக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கையை வழித்தடம் போட்டு காமிச்சு கொடுக்கும். அதனால் நம்ம அதி உன்னதமான வாழ்க்கையை தான் வாழப்போகிறோம். சாயப்பாவுக்கு நன்றிகள் சொல்லிக்கிட்டே நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.